Lyca production Subaskaran தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
நாட்டையே ஆளும் பாசிச அரசு நாட்டின் தலைநகரை ஆள முடியாமல் போனதால் அமலாக்கத்துறையை ஏவி அப்பட்டமான வழக்குகள் போட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை முதல்வர் பதவியில் இருந்து விலக வைப்பதற்காக எத்தனையோ திட்டங்களை வகுத்து வருகிறது. டெல்லி மதுபான கொள்கை விவகாரத்தில் அமலாக்கத்துறை கைதுக்கு எதிரான வழக்கில் கெஜ்ரிவாலுக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. அதே நேரம் சிபிஐயும் அவரை கைது செய்துள்ளதால் கெஜ்ரிவாலால் சிறையில் இருந்து இப்போதைக்கு வெளியே வர முடியாது. இதற்கிடையே கெஜ்ரிவால் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பலரும் வலியுறுத்திய நிலையில் இது தொடர்பாக supreme court சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்துள்ளது. டெல்லி மதுபான கொள்கை தொடர்பான பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை கெஜ்ரிவாலை கைது செய்திருந்த நிலையில் இந்த வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியது. அதே நேரம் அந்த மதுபான கொள்கை விவகாரம் தொடர்பாக சிபிஐ அமைப்பும் கெஜ்ரிவாலை கைது செய்துள்ளதால் அவரால் சிறையில் இருந்து வெளியே வர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. அதே போல கெஜ்ரிவால் சிறையில் இருப்பதால் அவர் உடனடியாக தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் பலரும் வலியுறுத்தினர். இதற்கிடையே இது தொடர்பாகவும் உச்சநீதிமன்றம் சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்துள்ளது. அதாவது கெஜ்ரிவாலை தனது முதல்வர் பதவியில் இருந்து விலகுமாறு கட்டாயப்படுத்த உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. இது தொடர்பாக supreme court கூறுகையில், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரை பதவி விலகுமாறு நீதிமன்றம் அறிவுறுத்த முடியுமா அல்லது முதலமைச்சராகவோ அமைச்சராகவோ செயல்பட முடியாது என கூற முடியுமா என்பதில் எங்களுக்கு சந்தேகம் உள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் மற்றும் டெல்லியின் முதலமைச்சர், முக்கியத்துவமும் செல்வாக்கும் கொண்ட பதவி. எனவே இந்த விவகாரத்தில் நாங்கள் எந்த வழிகாட்டுதலையும் வழங்கப் போவதில்லை. இது தொடர்பான முடிவை அரவிந்த் கெஜ்ரிவால் தான் எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளது. கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதில் இருந்தே அவர் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பலரும் வலியுறுத்தினர். குறிப்பாக பண மோசடி விவகாரத்தில் கைதாகியுள்ள கெஜ்ரிவால் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று டெல்லி பாஜக வலியுறுத்தியது. இருப்பினும் கெஜ்ரிவால் நிச்சயம் ராஜினாமா செய்ய மாட்டார் என்றே ஆம் ஆத்மி தொடர்ந்து கூறி வருகிறது. கெஜ்ரிவால் குற்றவாளி என நிரூபிக்கப்படவில்லை என்றும் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்றும் ஆம் ஆத்மி தரப்பில் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக கெஜ்ரிவாலை முதல்வர் பதவியில் இருந்து விலக உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றம் மற்றும் டெல்லி உயர்நீதிமன்றம் ஆகிய இரண்டிலும் பல பொதுநல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இது தொடர்பான ஒரு வழக்கை கடந்த மே மாதம் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. சட்டத்தில் இதற்கு இடமில்லை என்று கூறிய அந்த வழக்கை தள்ளுபடி செய்தது. அதேபோல டெல்லி ஹைகோர்ட்டும் இதுவரை 3 முறை இது போன்ற மனுவை தள்ளுபடி செய்துள்ளன. கடந்த 2019 கெஜ்ரிவால் மதுபான கொள்கை இல்லாமல் வேறு ஒரு வழக்கு தொடர்பாகவும் விசாரணையை எதிர்கொண்டிருந்தார். அப்போதும் அவரை பதவி விலக செய்ய கட்டாயப்படுத்த வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதி வழக்கு விசாரணை நடந்து வருகிறது. விசாரணையின் முடிவில் ஒருவேளை கெஜ்ரிவால் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேள்வி எழுப்பியிருந்தது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக கடந்த மே மாதம் சிறையில் இருந்து இடைக்கால ஜாமீனில் வெளிவந்த கெஜ்ரிவால் தான் ஏன் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்யவில்லை என்பது குறித்து விளக்கமளித்திருந்தார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், எனக்கு முதல்வர் பதவி முக்கியமில்லை, அதே நேரம் என் மீது பொய் வழக்கு போட்டு ராஜினாமா செய்ய சொல்லி சதி செய்கிறார்கள், இதன் காரணமாகவே நான் முதல்வர் பதவியில் இருந்து விலகவில்லை என்று கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. நெஞ்சில் நேர்மையும் துணிவும் இருந்தால் கெஜ்ரிவாலை போல எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதற்கு வெற்றி திலகமிட்டு விடலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் இந்த செய்தி தொகுப்பு.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.